அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக அவசர பதிவு, முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக பணம் வந்து எங்ககிட்ட எப்போதுமே நிரந்தரமாக தங்கணும், மேலும் மேலும் சேர்ந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் இந்த ஒரு வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பலன் நிச்சயம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா எல்லா நாளுக்குமே சக்தி உண்டு தான், இல்லைன்னு சொல்ல. இருந்தாலும் ஒரு சில நாட்கள் மிக மிக விசேஷம் வாய்ந்ததாக இருக்கிறதுனால விளையாட்டாக சில விஷயங்களை நம்ம செஞ்சால் கூட நமக்கு வந்து பலன் கொடுத்துரும். அந்த மாதிரி ஒரு நாளாக தான் இந்த நாளானது நமக்கு அமைஞ்சிருக்குது. இன்றைக்கி நவம்பர் மாதத்தின் இருபதாம் தேதி, கார்த்திகை மாதத்தின் நாலாம் தேதி நிறைஞ்ச viyalakilamai. viyalakilamai அப்படிங்கிறது பொன்னையும் பொருளையும் அள்ளித்தருகின்ற குபேரருடைய வழிபாட்டுக்கும் தடையில்லாமல் சுபகாரியங்களை நடத்தி தரக்கூடிய குரு பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாகவே கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்றைக்கி நமக்கு மதியம் காரிய சித்தி நேரம் வந்து இருக்குது. நம்மளுடைய தலையெழுத்தில் இதெல்லாம் வந்து உங்களுக்கு நடக்கும், இதெல்லாம் வந்து உங்களுக்கு நடக்கவே நடக்காது அப்படின்னு எழுதியிருந்தா கூட இந்த மாதிரி ஒரு நேரத்தில் நம்மளுடைய கோரிக்கையை முன்வைக்கும் போது கண்டிப்பாக நம்மளுடைய நிறைவேறாத விருப்பங்கள் எல்லாமே வந்து நிறைவேறும்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட இந்த காரிய சித்தி நேரமான sodasakalai neram இன்று காலை பதினோரு மணி முப்பத்தோரு நிமிஷத்துலேருந்து மதியம் ஒரு மணி முப்பத்தி ஓரு நிமிஷம் வரைக்கும் இருக்குதுங்க. சக்தி வாய்ந்த இந்த ரெண்டு மணி நேரத்தில் மிக மிக சக்தி வாய்ந்ததுன்னு பார்க்கும்போது ஐந்து நொடிகள் தான். ஆனால் அந்த ஐந்து நொடிகள் எது அப்படின்னு யாருக்குமே வந்து தெரியாது. வாய்ப்பு கிடைக்கிறவங்க இந்த ரெண்டு மணி நேரமுமே ஒரு மெடிடேஷன் மாதிரி உங்களுக்கு என்ன வேணுமோ அதை வேண்டும்னு சொல்லிட்டு ஒரு மனதாக நினைக்கும் போது கண்டிப்பாக வந்து அது நிறைவேறியே தீரும். பூஜை அறையில் விளக்கேற்றுவதற்கு வாய்ப்பு கிடச்சிச்சின்னா நீங்கள் அந்த மாதிரி விளக்கேற்றி கூட வச்சு வழிபாடு செய்யலாம். அதுவும் இந்த sodasakalai neram இன்னும் ஒரு அற்புதமான ஒரு சேர்க்கையில் தான் நமக்கு அமைஞ்சிருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம நினச்ச காரியத்தை நடத்தி கட தரக்கூடிய நேரம்னு பார்க்கும்போது அபிஜித் முகூர்த்தத்தை வந்து சொல்லலாம். இது தினமுமே வந்துட்டு வருங்க. இந்த அபிஜித் முகூர்த்தம் அப்படிங்கிறது பதினொன்று நாற்பத்தஞ்சிலேருந்து பன்னெண்டு பதினஞ்சு அல்லது பன்னெண்டு இருபது இந்த மாதிரி வரும். கரெக்டாக இந்த sodasakalai நேரமும் பார்த்திங்கன்னா நமக்கு இந்த பதினொன்று முப்பத்தொன்று அப்படிங்கும்போது தொடங்கிடுது, ஒன்று முப்பத்தொன்று வரைக்கும் இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா இது கோடியில் ஒரு நாள் அப்படின்னே வந்து சொல்லலாம். மேலும் வியாழக்கிழமை நாளில் இந்த sodasakalai neram வந்திருக்கிறதுனால இது நம்ம குபேர sodasakalai neram அப்படின்னே சொல்லலாம். ஏற்கனவே இந்த நாளில் இந்த நேரத்தில் செய்ய வேண்டிய பரிகாரம்னு ஒரு இலையும் ஒரு கிராம்பையும் வச்சு நேற்று இரவே வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம், நூறு சதவீத பலன் கொடுக்கும். நீங்கள் இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அதில் சொல்லியிருக்கக்கூடிய இலை கிடைக்கல அப்படின்னா இப்போ நான் சொல்கிறேன் இந்த மெத்தடை வந்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ரெண்டையுமே செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டெல்லாம் செய்ய வேண்டாம். ரெண்டையும் பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ரெண்டில் உங்களுக்கு எது வசதிப்படுதோ அதில் ஒன்றை மட்டும் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாவே போதுமானதாக இருக்கும். இந்த மெத்தடை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். இப்போ இந்த வீடியோ பார்க்கும் சமயத்தில் நீங்கள் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறீங்க, ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கும்போது தான் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னாலுமே நீங்கள் தாராளமாக இந்த மெத்தடை வந்து செய்யலாம். சரி, இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தரலாம். இதுக்கு நமக்கு ஒரு அஞ்சு ரூபாய் காசு வந்து தேவைப்படுது. ஏன்னா பணம் தான் பணத்தை வந்து ஈர்க்கும். அதுவும் இது குபேர காரிய சித்தி நேரம், சோடசக்கலை நேரமாக இருக்கிறதுனால பண தேவை பூர்த்தி செய்வதற்கு இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இந்த அஞ்சு ரூபாய் காசு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா போதும். ஏன்னா இது பார்த்திங்கன்னா குபேரருக்கு உரியதாகவும் கருதப்படுது, அதிகப்படியான பண வரவையும் ஈர்த்து கொடுக்கக்கூடியதாக கருதப்படுது. அடுத்து ஒரு பேனா எடுத்துக்கோங்க. Blue colour, red colour, green colour, இந்த மூணு கலரில் எந்த கலரில் இங்கு வரக்கூடிய பேனா வந்தாலும் எடுத்துக்கலாம். பிளாக்கை மட்டும் நீங்கள் அவாய்ட் பண்ணிடுங்க. இவ்வளவே தான் பேனா. அதே போல் இந்த அஞ்சு ரூபாய் காசு இதை மட்டும் எடுத்துகிட்டு நான் சொன்ன இந்த நேரத்துக்குள்ளே அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக இந்த நேரத்தில் நமக்கு வந்து இந்த பரிகாரம் செய்யும்போது பலன் நிச்சயம் அப்படிங்கிறத நீங்கள் உறுதியாக வந்து மனசுக்குள்ளார கொண்டு வந்துடுங்க. அதன் பிறகு ரெண்டு உள்ளங்கையும் நல்லா தேய்ச்சி அதுலேருந்து வரக்கூடிய சூட்டை உச்சந்தலையிலையும் கண்களையும் ஒத்தி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய இடது கையினுடைய மணிக்கட்டு பகுதி, அதாவது லெஃப்ட் ஹேண்டினுடைய ரிஸ்ட் பகுதியில் குபேரருக்குரிய இந்த எண்களை வந்து நீங்கள் பயன்படுத்துங்க. சாதாரணமாகவே viyalakilamai நாள்னால் இந்த எண்களை வந்து நான் இந்த இடத்துல எழுத சொல்லி வீடியோக்கள் வந்து போடுவேன். அதுவும் இன்றைக்கி குபேர சோடசக்கலை நேரமாக இருக்கிறதுனால இந்த எண்ணை பயன்படுத்துறது சிறப்பு. நீங்கள் எழுத வேண்டிய அந்த எண்கள் ஸ்க்ரீனில் தெரியும், நானும் சொல்லி காட்டுறேன். Five four four seven nine five nine, அஞ்சு நாலு நாலு ஏழு ஒன்பது அஞ்சு ஒன்பது. இப்போ நீங்கள் சொல்லும்போது கூட நான் எப்படி தனித்தனியாக சொன்னனோ அதே மாதிரி தான் இந்த எண்களை நீங்கள் சொல்லணும். இப்போ இங்கே வந்து எழுதியாச்சு இல்லையா? அடுத்து இன்னொரு முக்கியமான நம்பரை நம்ம கட்டை விரலுக்கு கீழே உள்ள சுக்கரமேட்டு பகுதியில் வந்து எழுதணும். அது என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் டூ ஜீரோ அப்படிங்கிற அற்புதமான நம்பர். இந்த நம்பரை ஏன் நாம் இன்றைக்கி பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சேர்க்கை வந்து நமக்கு அமைஞ்சிருக்குது. இன்றைக்கி viyalakilamai குபேரருக்குரிய நாள், அவருக்குரிய எண்ணுன்னு பார்க்கும்போது அஞ்சு. அடுத்தது டூ ஜீரோ அப்படிங்கிறது இந்த தேதியிலே வந்திருக்குது. இதனால நீங்கள் அப்படியே வந்து இதை எடுத்துக்கலாம், ஃபைவ் டூ ஜீரோ அப்படிங்கிறத. இந்த எண்ணை நம்ம எப்படி எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு எனர்ஜி சர்க்கிள் வந்து போட்டுக்கோங்க. இந்த சுக்கரமேட்டு பகுதியில் கேப் இல்லாத மாதிரி ஒரு வட்டம் போட்டுட்டு அந்த வட்டத்துக்குள்ளே ஃபைவ் டூ ஜீரோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. மணிக்கட்டு பகுதியில் குபேரருக்குரிய நம்பரு, கட்டைவிரலுக்கு கீழே உள்ள சுக்கரமேட்டு பகுதியில் ஃபைவ் டூ ஜீரோங்கிற நம்பரு. இது ரெண்டுமே உங்களுக்கு சூப்பராக வந்து பலன் கொடுத்துரும். இப்போ நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா இந்த அஞ்சு ரூபாய் இடது கையில் வச்சுட்டு வலது கை கொண்டு மூடிக்கிட்டு மெதுவாக வந்துட்டு அப்படியே வந்து கையை தேய்ங்க, இந்த காசு கீழே விழுகாத மாதிரி. இப்படி தேய்க்கும் போது காசும் சூடாகும், உள்ளங்கையும் வந்து சூடாகும். இப்படி தேய்க்கும் போது கூட டிவைன் மேஜிக் பிகின் now அப்படிங்கிற பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்டை சொல்கிறது இன்னும் அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். Divine magic begin now, divine magic begin now, divine magic begin now. இதை வந்துட்டு சொல்லுங்கள். எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்கள். உங்களுக்கே போதும்னு தோணும்போது ஸ்டாப் பண்ணிக்கோங்க. உங்ககிட்ட அதிகப்படியாக பணம் சேர்ந்துருச்சு, இப்போ உங்கள் கையில் அஞ்சு கோடி இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் கற்பனை பண்ணுங்கள். ஏன்னா கேட்குறதும் கேட்குறோம், இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நிறைய பணம் வந்து இருக்குது, அதை எடுக்கிறதுக்கு ஆள் இல்லாமல் கொட்டி கிடக்குது. யார் அட்ராக்ட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வந்து கிடைக்குது. அந்த அட்ராக்ட் பண்ணுற பர்சன் நாமாவே இருந்துட்டு போவோமே. அதனால் அதிகப்படியாகவே வந்துட்டு நீங்கள் கேளுங்க. அஞ்சு கோடி உங்ககிட்ட இருக்குது, அதை வச்சு நீங்கள் வீடு வாங்கிட்டீங்க, கார் வாங்கிட்டீங்க, லேண்டு வாங்கிட்டீங்க, ஃப்யூச்சருக்கு இன்வெஸ்ட் பண்ணி வச்சுருக்கீங்க, இந்த மாதிரியெல்லாம் வந்துட்டு நல்ல மகிழ்ச்சியான மனநிலையில் நீங்கள் அப்படியே வந்து விசுவலைஸ் பண்ணுங்கள், கற்பனை பண்ணுங்கள். எந்த அளவுக்கு கற்பனை பண்ணுறீங்களோ அது அப்படியே உங்களுடைய சப்கான்ஷியஸ் மைண்டில் வந்துட்டு ரெஜிஸ்டர் ஆகும். இன்றைக்கி கற்பனையாக கண்டது எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் வந்து நிஜமாக தொடங்கும். முடிஞ்ச அளவுக்கு பாசிட்டிவாக இந்த ரெண்டு மணி நேரத்தில் இருந்தோம் அப்படின்னாவே கண்டிப்பாக அது நம்மளுடைய கோரிக்கை வந்து நிறைவேறும். அதே போல் கசகசன்னு வேலையும் வேணும் கல்யாணமும் நடக்கணும் அப்படின்ட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்கூடாது. ஏதோ ஒன்றை மட்டும்தான் நம்ம நினைக்கணும், சரிங்களா? இப்போ பணம்னு சொல்லி நம்ம நினச்சாச்சு, பணம் சேர்ந்துட்ட மாதிரி இமேஜின் பண்ணியாச்சு. அதன் பிறகு இந்த அஞ்சு ரூபாயை ஒரு பேப்பரில் மடிச்சோ துணியில் மடிச்சோ அல்லது பர்ஸில் தனியாக ஒரு ரேக்லேயோ வந்துட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. இதை வந்து ஒரு மாதம் வரைக்கும் செலவு பண்ணாதீங்க. இது இருக்கக்கூடிய இடத்துல அதிகப்படியான பணவரவு வந்து உண்டாகியே தீரும். ஏதாவது ஒரு வகையிலேருந்து உங்களுக்கு பிரபஞ்சம் பணத்தை வாரி வழங்கிட்டே இருக்கும். மேலும் இந்த சோடசக்கலை இன்னும் விசேஷம் வாய்ந்தது தான். இதில் ரெண்டு சூப்பர்வான அரை மணி நேரம் இருக்குது. ஒன்று பார்த்திங்கன்னா பதினொன்று நாற்பத்தஞ்சிலேருந்து பன்னெண்டு பதினஞ்சுக்கு இடையே வரக்கூடிய அபிஜித் முகூர்த்தம். அடுத்து பார்த்திங்கன்னா ஒன்று டு ரெண்டு இன்றைக்கி குருவாரை வந்து இருக்குது. ஆனால் நமக்கு ஒன்று டு ஒன்று முப்பதுங்கும் போது இந்த சோடசக்கலையும் வந்துட்டு இருக்குது. அதனால் இந்த அரை மணி நேரம் அந்த அரை மணி நேரம்னு எல்லாமே ஸ்பெஷல் தான். மொத்தத்தில் இந்த வாய்ப்பை யாருமே வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இது கோடியில் ஒரு நாள், தவற விட்டுறாதீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.